Hugeastrology.in website, YouTube சேனலில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு 26ஆம் தேதி பிறந்தவர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் 26ஆம் தேதி? மற்ற எண்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம முதல்ல இந்த வீடியோ ஏன் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்க்கலாம். மனுஷ வாழ்க்கையில் இன்பங்களை தேடி ஓடுறது தான் எல்லாத்தோட ஒரு டெய்லி வழிமுறையாக இருக்குது. ஆனால் இந்த இன்பங்களை தேடி போகிறதுல எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கிறது இல்லை. சிலருக்கு மட்டும் என்ன பண்ணாலும் எந்த விஷயத்தை தேடி போனாலும் துன்பம் வந்து தானாக தேடி வந்துடுது. அப்படிப்பட்ட மாதிரி ஒரு நபர்கள் தான் இந்த தேதியில் பிறந்தவர்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது பொதுவான பலன்கள் தான். இதே தேதியில் பிறந்து நல்லதொரு சினிமா ஆக்டராக இருக்கிறவங்களோ நல்லதொரு வாழ்க்கையை வாழ்கிறவங்களோ இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 10% எடுத்துக்கோங்க. மற்ற ஆட்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 26ங்கிற நம்பரை நீங்கள் டோட்டல் பண்ணிங்கன்னா 8ன்னு வரும். numerology படி இது 8ஆம் தேதி பிறந்த ஒரு நபர். 8ஆம் தேதியிலேயே 8, 17, 26ஆம் தேதி பிறந்தவர்கள் எல்லாமே 8ங்கிற சனியோட ஆதிக்கத்தின் கீழ் வர்றவங்க தான். இப்போ நம்ம பிறந்த தேதியை மொத்தமாக டோட்டல் பண்ணால் 8ன்னு வரக்கூடிய நபர்களும் 8இன் ஆதிக்கத்தின் கீழ் வர்றவங்க தான். அப்போது இதில் 26ங்கிறது தான் 8, 17 விட 26ங்கிறது தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த தேதியில் பிறந்தவங்க எல்லாமே லைஃப்பில் தடுக்க முடியாத மோசமான சம்பவங்களை வந்துட்டு சந்திக்கிறாங்க. இப்போ உதாரணமான ஆட்களை பார்க்கலாமே. ஒரு பொண்ணு அவங்களோட ஒரு 16, 18 வயசில் அவங்க அப்பாவுக்காக சாப்பாடு கொடுக்கறதுக்காக சைக்கிளில் போகிறாங்க. டைம் ஆச்சுன்னு வேகமாக போகிறாங்க. ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ண போகும்போது தடுக்கி விழுந்து ட்ரெயின் வந்து ஒரு கையவே வந்து என்ன பண்ணிடுது, எடுத்துருது. ரைட் ஹேண்ட் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஏஜுக்கு வராங்க. ஒரு கல்யாண வயசெல்லாம் வரும்போது ஒரு 24 அந்த மாதிரி டைம் வரும்போது ஒரு 35 வயசு 36 வயசு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சரி கல்யாணம் இவங்களை பார்த்து பரிதாபப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கல்யாணம் பண்ணிக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற பழக்கம் இருக்கக்கூடியவர். ஸோ இவங்க லைஃப் ஃபுல்லாமே, இவங்களுக்கு ஒரே ஒரு பையன் தான், லைஃப் ஃபுல்லாமே அவர் குடிச்சிக்கிட்டே இருக்கார். கிடைக்கிற வருமானத்தை எல்லாம் குடிச்சே அழிக்கிறாரு. வெறும் 100, 200ங்கிற மாதிரி தான் வீட்டுக்கு கொடுக்குறாரு. ஸோ இவங்க நிலைமை பாவமாக இருக்குது. இடது கையிலேயே வந்து சமைக்கிறாங்க, இடது கையிலேயே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க பாவம் பாவங்கிற அந்த இதில் தான் ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க லைஃப் ஃபுல்லாக கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு தாங்க முடியாத கஷ்டங்களாகவே இருக்குது. இது ஒருத்தங்க லைஃப். ஒரு 8ஆம் தேதி இருக்கும், ஒரு 16ஆம் தேதி, 8ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ சம்திங் இருக்கும். அப்போ வந்து ஒரு டைம் அம்மாவை வந்து ஒரு செக்கப்புக்காக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே ஒரு சின்ன பையன் இருக்கார், ஒரு 28 வயசு இருக்கும் அவருக்கு. அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரே தானாக எங்கிட்ட வந்து பேசுகிறாரு. அவர் பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே லைட்டாக சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அவர் முதல்ல சொல்ல வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, எலும்பு வந்து கையோட எலும்பு வந்து நழுவிருச்சு, அதனால் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கிறார். இவரோட சின்ன வயசில் ஒரு 16-17 வயசு இருக்கிற டைமில் நீச்சல் பழகும் போது மற்ற பசங்களாம் குதிக்கும் போது இவருக்கு நீச்சல் தெரியாத வரைக்கும் குதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் குதிக்கும் போது தண்ணிக்குள்ளே போயிட்டார். இவரை காப்பாற்றணும்னு பசங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் கையை பிடிச்சி தூக்கவும் இந்த எலும்பு விலகிருச்சு. இதனால் பைக்கெல்லாம் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதுக்கு வந்து 10 வருஷத்துக்கு மேலே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கார். இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இவருக்கு வந்து ஒரு நாள் பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது ஒரு வண்டி ஓட்டிட்டு வந்த ஒரு நபர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இவரை இடிச்சிட்டாரு. தூக்கி வீசப்பட்ட அந்த இதில் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற திட்டில் போய் தலையை முட்டினதுக்கப்புறம் ஒரு கண்ணு வெளியே வந்துருச்சு. சரிங்களா, தலையில் ஓட்டை விழுந்துருச்சு. அப்படி மோசமான நிலைமையில இருந்த இவரை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க, காப்பாற்ற முடியாது, வேற ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்கன்ட்டாங்க. இன்னொரு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு இதய துடிப்பெல்லாம் நின்றுச்சு, மூச்சு நின்றுச்சுன்னு சொல்லி மார்ச் வரைக்கும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி மார்ச் வரைக்கும் தூக்கிட்டு போன இவரை வந்து ஒரு கம்பவுண்டர் பார்க்குறாரு, மூச்சு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க அம்மா வந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல். அங்கே அவங்க போகும்போது டாக்டர் கிறிஸ்மஸ்க்கு கிளம்பி ஊருக்கு வெளியே போயிட்டு இருக்காருங்கிற தகவல் அவங்க அம்மா கிடைக்கிது. உடனே ஓடி போய் அந்த டாக்டர் காலில் விழுந்து என் பையனை எப்படியாவது காப்பாற்றுங்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து அவரை பார்த்துட்டு வெளியே வந்த கண்ணை திரும்ப உள்ளே வச்சு ஒரு கழுத்துலேயே ஹோல்ஸ் போட்டு ஒரு டியூபை வந்து உள்ளே விட்டு மூச்சு விடுறதுக்காக உள்ளே விட்டு ட்ரீட்மெண்ட் அவருக்கு பார்க்குறாரு. ஒரு 6 மாதம் பக்கம் கோமால இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம், மொத்தமாக 2 வருஷம் பக்கம் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இவருக்கு சின்ன வயசுலேயே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவருக்கு லவ் மேரேஜ் ஆயிருது. அந்த லவ் மேரேஜ் ஆன பொண்ணு அந்த 2 வருஷ காலம் இவர் கூடயே இருந்து இவருக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. இவர் குணமாகி வந்ததுக்கப்புறம் இவரால் பைக் ஓட்ட முடியறதில்ல, எந்த வேலையும் பெருசாக செய்ய முடியல. அந்த பொண்ணையும் வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் சந்தோஷமாக வச்சுக்க முடியல. ஸோ அந்த பொண்ணு கூட இனிமேல் எனக்கு வாழ முடியாதுன்ட்டு இவரை விட்டு போயிடுறாங்க. அப்போது 2 சம்பவங்கள் மோசமாக நடந்திருக்கா. மூணாவது, இவர் காலேஜெல்லாம் படிக்கல, ஒரு 10th அந்த மாதிரி ரேஞ்சு தான் படிச்சிருக்காரு போல். அந்த டைமில் வந்துட்டு இந்த அமிர்தா காலேஜோட ஆடை பார்த்துட்டு நான் கேட்ரிங் படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் போகலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. வீட்டில் சொல்லும்போது அல்ல அதுக்கு லட்சக்கணக்காக செலவாகும், இந்த பணம் இருந்தால் வீட்டை கட்டிடலாம், அதனால நீ அதுக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து போக விடாமல் தடுத்துட்டாங்க. அப்போ கேட்ரிங் காலேஜ் படிக்கல. அதுக்கப்புறம் வந்து பேங்க்ல வந்து லோன் கேட்கலான்னு போகும்போது இவங்க வீடு வந்து ஒரு பள்ளமான ஒரு இடத்துல ஒரு குடிசை வீடு. ஸோ வீடு கட்டலான்னு லோன் கேட்க போகும்போது அந்த இடம் ஃபுல்லாக மழை வந்து தண்ணி வந்துருச்சு. அதனால் இந்த தண்ணி வந்த இடத்துக்கு லோன் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி பேங்க்கில் லோன் தரலை. ஸோ படிக்கிறதுக்கு செலவு பண்ணலான்னு எடுத்து வச்ச பணத்தை லோனுக்கு போய் கடைசியில் அதுக்கும் செலவாகாமல் அந்த பணம் ஏதோ வகையில் செலவாகி முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த வீடும் கட்டலை. இவர் வந்து இப்போ வந்து ஒரு நகை பட்டறையில் வந்துட்டு கூட்டுற வேலையை பார்த்துட்ருக்காரு. இவருக்கு ஒரு 28 29 வயசு தான் இருக்கும்.
இந்த 28, 29 வயசுக்குள்ளேயே இவ்வளவு கஷ்டமான கொடூரமான சம்பவங்களை பார்த்துருக்காரு. நான் அவர்கிட்ட எதாச்சும் அவங்க டேட் என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து 26ன்னு சொன்னார். அவர் கிறிஸ்டின் தான். அப்போது அந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு மோசமான விளைவுகளை உண்டாக்குதுன்னு பாரு. இதுவே இன்னொரு ஒரு நபர் இருக்கார், தெரிந்த நபர் இருக்கார். அவரோட மனைவி வந்து 26ஆம் தேதி தான். ஸோ கல்யாணமான ஒரு 2 வருட காலம் இவர் ரொம்ப வந்து உடம்பெல்லாம் இழைச்சி போய் எலும்பு கூடு மாதிரி ஆகிட்டார். திடீர்னு ஐடி வேலை பண்ணிக்கிட்டு இருந்தார். திடீர்னு மன அழுத்தம் மாதிரி ஆகி 2 வருஷம் உயிருக்கு போராடுற அளவுக்கு ரொம்ப இழைச்சி போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டார். கொஞ்ச காலம் வேலையிலேயே சுத்தமாக இல்லாமல் இருந்தார். இப்போ தான் இந்த வேலை செய்கிறார். அதுக்காக 26ஆம் தேதி பிறந்த எல்லாத்தோட லைஃப்பும் மோசம்னு நான் சொல்ல வரல. ஆனால் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களாக தான் இருக்காங்க. அவங்களோட சின்ன வயசில் ரொம்ப படிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க, அப்பா அம்மா ஹெல்ப் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் ஆனதுக்கப்புறமும் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து என்ன பண்ணுது, 8ங்கிற சனி பகவான் ஆதிக்கம் வந்து ரொம்ப அவங்கள வந்து லைஃப்பில் முன்னேறவே விடாமல் கஷ்டப்படுத்துது, டார்ச்சர் பண்ணுது. போன ஜென்மங்களோட அந்த கர்மாக்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருந்து வேலை செய்யுது, இவங்க லைஃப்பில் வேலை செய்யுதுங்கிறதான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கிறவங்க வந்துட்டு இறை வழிபாடு, தான தர்மம், ரொம்ப நல்லவங்களாகவே இருக்கிறது, எப்பவுமே தவறுகள் செய்யாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் 8இன் ஆதிக்கங்கள் வந்து அவங்களோட லைஃப்பில் நிறைய இடத்துல கலந்துருக்கும். அவங்களுக்கே தெரியாது. மேரேஜ் ஆகுறது 8ஆம் தேதி ஆயிருக்கும், இல்லை 26, 17 ஏதோ ஒரு தேதி 8ஓட தேதியில் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட பேர் 8ஆம் நம்பரில் இருக்கும், மொபைல் நம்பர், வண்டியோட நம்பர், வீட்டோட நம்பர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 8ஓட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இவங்க வாங்குகிற பொருட்கள், வீடு புண்ணிய அர்ச்சனை, வீடு கட்டுறது, இது எல்லாமே லேண்டு புக் பண்ண இவங்க பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே 8லேயே அவங்கள அறியாமையே நடந்துட்டு வந்திருக்கும். ஸோ இந்த தன்மைகள்லாம் இருக்கும்போது ரொம்ப அதோட பாதிப்பு அதிகமாக இருக்கும்போது வாழ்க்கையே நரகமாக இருக்கும். அப்பேற்பட்டவங்க அந்த பாதிப்பிலிருந்து விலகணும்னா அந்த 8ங்கிற நம்பர், 8ங்கிற தேதியெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இன்னொன்று நேர்மையாக இருக்கிறதும் இறைவன் பக்தியாக இருக்கிறது தான் இவங்களை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள். நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா இவங்க லைஃப்பில் நல்ல நண்பர்களே அமைய மாட்டாங்க, ரொம்ப கம்மியான நண்பர்கள் தான் அமைவாங்க. அவங்களாலையும் இவங்க லைஃப்பில் பெருசாக ஹெல்ப் இருக்காது. ஏன்னா இவங்களை யாருமே புரிஞ்சிக்க முடியாது. இவங்க வந்து பேசுறது பண்ணுறது நல்லதாகவே நினச்சி பண்ணால் கூட மற்றவங்க வந்துட்டு இவங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு எந்த மாதிரி ஆட்கள்லாம் நல்ல கொஞ்சம் நண்பர்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1, 4, 8 பிறந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நண்பர்களாகவும் இவங்க கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. நான் சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு ஜோதிட தகவலோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.